Tamil பொது வேட்பாளரை ஆதரித்து யாழ் இணுவிலில் தேர்தல் பரப்புரை பிரச்சாரம். சார்ல்ஸ் நிர்மலநாதன் மதுபான சாலை உரிமையை வைத்திருக்கிறார், சுமந்திரன் பகிரங்கம். தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் சயித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக யாழில் பிரச்சார கூட்டம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் உள்ளிட்ட அனைவருக்கும் வளமான எதிர்காலம் மன்னாரில் ரணில் விக்ரமசிங்க கருத்து. ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் வெளிப்படை கருத்து. பொது வேட்பாளர் கூட்டங்களுக்கு பணம் கொடுத்து அழைத்து செல்லப்படும் மக்கள். வாக்களித்தவுடன் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுங்கள், மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. அரச புலனாய்வின் முக்கிய தகவல், பெரும் பாய்ச்சலுக்கு தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. சாணக்கியனை தோற்கடிக்கவுள்ள தமிழரசு கட்சி, ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வெளியிட்ட தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து யாழ் இணுவில் பகுதியில் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து யாழ் இணுவில் பகுதியில் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. நேற்றிரவு இணுவில் அண்ணா சனசமூக நிலையம் ஒன்றில் குறித்த தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ப. கஜதீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் நிரோஸ், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தர்சன், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது சிதறி போயிருக்கின்ற அந்த தமிழ் தேசிய அரசியலை நேர் செய்வதற்கும் சீர் செய்வதற்குமான ஒரு பொது வேட்பாளர் எங்களுக்கு இங்கு தேவைப்பட்டிருக்கின்றார். அதுவும் நாங்கள் சட்ட ரீதியாக, நிர்வாக ரீதியாக இலங்கை அரசாங்கத்தினால் அல்லது நாங்கள் சொல்லுகின்றதாக இருந்தால் ஜேவிபியினால் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கை ஒருங்கிணைப்பதாக இருக்க வேண்டும் என்கின்றதன் அடிப்படையிலேயே நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருந்து அரியநேத்திரன் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். 2 தடவை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
விடுதலை புலிகளினால் அவர் பாராளுமன்ற வேட்பாளராக வந்து நியமிக்கப்பட்டிருந்தவர். என்றும் மாறாத பற்றுறுதியோடு தமிழ் தேசிய பயணத்தில் அவர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயணி. ஆகவே நான் உங்களிடம் வேண்டுவது இதுதான். கிட்டுபுங்காவில் கூடுகின்ற சஜித் பிரேமதாசாவுக்கு சுமந்திரன் அவர்கள் கூட்டிக் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கூட்டங்களை நாளை பத்திரிகைகளில் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். காசு கொடுத்து அழைக்கப்பட்ட கூட்டம். நாவாந்துறையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கூட்டத்துக்கு கூடி அழைக்கப்பட்ட கூட்டம், காசு கொடுத்து அழைக்கப்பட்ட கூட்டம். நீங்கள் தானாக சுயமாக கூடியிருக்கக்கூடிய கூட்டம். எண்ணிக்கையில் நாங்கள் குறைவாக இருந்தாலும் பலம் மிக்கவர்கள். பாரிய அதிர்வை எங்கள் வாக்குகளினால் எங்களினால் வந்து ஏற்படுத்த முடியும். யானையை அந்தகர்கள் குருடர்கள் பார்த்தது போன்று எங்களிடமே இருக்கக்கூடிய அரசியல் குருடர்கள் இந்த பொது வேட்பாளரை புரிந்து கொள்ள முடியாமல் பல்வகையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பரப்புரை கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பரப்புரை கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் குறித்த பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் சிறில், வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள், முன்னாள் பிரதேச சபை தவிசாளர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிங்களவனுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று எங்களுடைய மக்கள் மறுத்து புறந்தள்ளி இருக்கவில்லை, பகிஷ்கரிக்கவில்லை. தமிழனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சிவாஜிலிங்கத்துக்கு வாக்களிக்கவே இல்லை. அந்த தேர்தலிலேயும் சிவாஜிலிங்கம் போட்டியிட்டார். தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷை என்று சொல்லி எங்களுடைய சுயநிர்ணய உரித்தை முன்வைத்து போட்டியிட்டார். எங்களுடைய மக்கள் வாக்களிக்கவில்லை. அதை தவறென்று எந்த மக்களும் எதுகாலமும் சொன்னதில்லை. ஏனென்றால் அதுக்கு பிறகு அடுத்த தேர்தலிலேயும் வாக்களித்தார்கள். ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு வந்த தேர்தலிலேயும் வாக்களித்தோம். நாங்கள் வாக்களித்த சஜித் பிரேமதாஸ் அந்த தேர்தலிலே வெல்லவில்லை. ஆனால் 2 வருடங்களுக்கு முன்னர் நாட்டிலே மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்து கோட்டாபய ராஜபக்சவை அவரை தெரிவு செய்த சிங்கள பௌத்த மக்களே அடித்து விரட்டிய போது நாங்கள் சொன்னோம், 2 வருடங்களுக்கு முன்னரே நாங்கள் உங்களை எச்சரித்தோமா இல்லையா? எங்களுடைய மக்கள் உங்களுக்கு சொன்னார்களா இல்லையா? இவருக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக திரண்டெழுந்து நாங்கள் வாக்களித்தோமா இல்லையா? சிங்கள தேசம் விழித்துக் கொண்டது. தமிழ் மக்கள் புத்திசாலிகள், தமிழ் மக்கள் மதிநுட்பமுடையவர்கள்.
தமிழ் மக்கள் உணர்வு உள்ளவர்கள், ஆனால் அந்த உணர்வை தங்களுடைய மதிநுட்பத்தினாலே வழிநடத்துகிறவர்கள். அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இந்த முட்டாளால் நாட்டை ஆள முடியாது என்று, நாங்கள் தான் முட்டாளாகிவிட்டோம் என்று அடித்து துரத்தினார்கள், அடித்து துரத்தினார்கள். எங்கேயாவது நடந்ததா உலகத்திலே இப்படி? 2 வருடங்களுக்கு முன்னர் தான் மிக பெரும்பான்மையாக 69 லட்சம் மக்களுடைய வாக்குகளாலே சிறுபான்மை இன மக்கள் எவரும் எனக்கு வாக்களிக்கவில்லை, வேண்டாம் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், நான் சிங்கள பௌத்த வாக்குகளால் மட்டும் வெற்றி பெற்றவன் என்று சொல்லி வந்த ஜனாதிபதியை அந்த மக்களே விரட்டி அடித்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு புரிந்தது தாங்கள் செய்த தவறு என்னவென்று. இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் சம பிரஜைகளாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அன்றைக்கு உதயமாகியது. நான் இதை வெற்று பேச்சாக சொல்லவில்லை, ஒரு உதாரணத்தோடு சொல்லுகிறேன். அன்று வரைக்கும் முள்ளிவாய்க்காலிலே நடந்த அந்த படுகொலைகளுக்கு, அந்த இனப்படுகொலைக்கு நாங்கள் நினைவு கூறுவதற்கு முள்ளிவாய்க்காலிலேயே நினைவு கூறுவதற்கு தயங்கி இருந்த வேளைகளில் எல்லாம் அப்படி போன போது அது தடுக்கப்பட்ட காலங்களைத்தான் நாங்கள் கடந்து வந்திருந்தோம். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்திலே மட்டும் அதற்கு ஒரு விதிவிலக்கு இருந்தது. ஆனால் நடக்குமா இல்லையா, தடுப்பார்களா இல்லையா என்று ஏங்கியிருந்த காலத்திலே மக்கள் புரட்சி வெடித்த போது கொழும்பிலே காலிமுகத்திடலிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ந்தது. அதை சிங்கள இளைஞர்கள் செய்தார்கள். இந்த மாற்றம் இந்த நாட்டிலே நடந்தது. அந்த மாற்றத்தை அவர்கள் கொண்டு வருகிற போது திரும்ப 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 சொன்னார்கள், தமிழ் மக்களுக்கு விளங்கி இருந்தது, எங்களுக்கு இப்பொழுதுதானே விளங்குகிறது என்று சொன்னார்கள். அப்படியான தீர்க்க தரிசனத்தோடு வாக்களிக்கும்படியாகத்தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வழிநடத்தல் கொடுக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த தடவையும் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனத்தோடு, தூர நோக்கோடு, மதிநுட்பத்தோடு வாக்களியுங்கள். சிங்கள வேட்பாளருக்கு தான் வாக்களிக்க போகிறீர்கள். கடந்த 3 தேர்தல்களிலேயும் சிங்கள வேட்பாளர்களுக்கு தான் வாக்களித்தீர்கள். கடந்த 3 தேர்தல்களிலேயும் உங்களை சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படியாக பிரச்சாரம் செய்தவர்கள், வீதி வீதியாக துண்டு பிரசுரம் கொடுத்தவர்கள் இன்றைக்கு திடீரென்று ஏதோ நேற்றைக்கு தான் திரும்பவும் பிறந்தவர்களைப் போல, இன்றுதான் தமிழர்களாக பிறந்தவர்களைப் போல தமிழன் தமிழனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இனவாதத்தை கக்குகிறார்கள்.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து மக்களுக்கும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் வேலை திட்டத்தினுடனேதான் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் முன்வந்துள்ளதாகவும் கடந்த பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் துரிதமாக நியாயம் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து மக்களுக்கும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் வேலை திட்டத்துடனே தான் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் முன் வந்துள்ளதாகவும் கடந்த பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் துரிதமாக நியாயம் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டதாக தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டு மக்களுக்கு பொறுமை காக்கும் வேளையில் எதிர்க்கட்சியினர் அதிகாரத்தை மட்டுமே குறியாக வைத்து தேர்தல் கோரி போராட்டம் நடத்தியதாகவும் நினைவு கூர்ந்தார். மன்னார் பஸ் நிலையத்திற்கு முன்பாக நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் பிரகாரமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் எனவும் சஜித் மற்றும் அனுர கூறுவது போன்று உடன்படிக்கைகளை மீறி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என தெரிவித்த ஜனாதிபதி, நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமையை மக்கள் புரிந்து செயற்பட வேண்டும் என சுட்டிக்காட்டினார். நாட்டை அபிவிருத்தியை நோக்கி இட்டுச் செல்லும் அதேவேளை மன்னாரின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு எடுத்துரைத்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரித்து நேற்று யாழ்ப்பாணத்தில் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரித்து நேற்று யாழ்ப்பாணத்தில் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. நேற்று மாலை யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகரர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
மன்னாரில் இடம்பெற்ற பேரணியில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதனை மன்னார் தாழ்வு பாடுவில் உள்ள அவரின் இல்லத்தில் சந்தித்தார்.
பேரணியில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதனை மன்னார் தாழ்வுப்பாடில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தார். இதன்போது ஜனாதிபதியை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அன்புடன் வரவேற்றதுடன் சமகால அரசியல் விவகாரங்கள் குறித்து சிறு உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உபதலைவர் சட்டத்தரணி தினேஷ் தலைமையில் பிரதேச சபை மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் குழுவினர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தனர்.
தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவாக நடத்தப்படும் பிரச்சார கூட்டங்களுக்கு பணம் கொடுத்து ஆட்கள் அழைத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பணம் கொடுத்து மக்களை பிரச்சார கூட்டங்களுக்கு அழைத்து செல்லும் மோசமான கலாச்சாரத்தை தென்னிலங்கை பிரதான கட்சிகள் ஆரம்பித்திருந்தாலும் வடக்கில் EPDP, Angajan Ramanathan தரப்பு போன்றவையே மேற்கொண்டு வந்திருந்தன. அண்மைய நாட்களில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட பிரச்சார கூட்டங்களுக்கு ஆட்களை திரட்ட மேற்படி இரண்டு தரப்பும் பெரும் தொகை பணத்தை தண்ணீராக இறைத்தனர். அங்கஜன் ராமநாதன் தரப்பினர் கடந்த சில தேர்தல்களாக இந்த மோசமான கலாச்சாரத்தை தொடர்ந்து வருவதாக விமர்சனம் உள்ளது. இந்த பின்னணியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட பல பிரச்சார கூட்டங்களுக்கு பணம் கொடுத்து ஆட்களை ஏற்றிச் செல்லும் மோசமான கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன.
எதிர்வரும் சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறும் நாட்டு மக்களிடம் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுள்ளது.
காரணமின்றி வாக்குச்சாவடிகளில் அல்லது அருகில் இருக்க வேண்டாம் என வாக்காளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்தில் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake எச்சரிக்கை விடுத்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்களித்ததன் பின்னர் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை பகிரங்கமாக சொன்னால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குதல் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
அரச துறையிலும் தனியார் துறையிலும் பணிபுரிபவர்களுக்கு தேர்தல்களின் போது சம்பளம் அல்லது சொந்த விடுமுறை இழப்பின்றி வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குதல் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிவித்தல் மீது மீண்டும் கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றோம். ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பின் போது அரச பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு செயலாற்றுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவித்துள்ளார். அதற்கமைய அரச பல்கலைக்கழகங்களின் கீழ் அடங்காத தனியார் பல்கலைக்கழகங்களும் உயர்கல்வி நிறுவனங்களும் தமது பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாக்கெடுப்பின் போது வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு செயலாற்றுமாறு இத்தால் வேண்டிக் கொள்ளப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தை பெறுபவர் 40% வாக்குகளையும் இரண்டாவது இடத்தை பெறுபவர் 35% வாக்குகளையும் பெற உள்ளதாக அரசு புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் இவை அனைத்தையும் மீறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெரும் பாய்ச்சலுக்கு தயாராகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அலை உருவாகி வருகிறது. இதேவேளை தபால் மூல வாக்களிப்பில் அதிகளவான வாக்குகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அதிகளவான இளைஞர்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்க தீர்மானித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் 2005ஆம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரிக்க செய்தது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் கிழக்கு இந்து குருமார் ஒன்றியத்தின் தலைவர் சிவஸ்ரீ கணேச லோகநாதன் குருக்கள், ஜேசுசபை துறவி ஜோசப் மேரி ஆகியோர் ஆசியுரை வழங்கினர். இந்த நிகழ்வில் சிறப்பு பேச்சாளர்களாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுமான ஜோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் ஆகியோரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் ரா. துரைரட்னமும் கலந்து கொண்டனர். அத்துடன் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் உறுப்பினர்களாக வசந்தராஜா, எஸ். சிவயோகநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.